ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சகரியா 8:16-17. இவைகள் எல்லாம் ஆண்டவர் வெறுக்கிற காரியங்க. இதில் எத்தனை காரியங்கள் அவர் சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? அவனவன் உண்மையை பேச வேண்டும் என்று சொல்லுகிறார். சமாதானத்துக்கு ஏற்ற நியாயம் தீருங்கள் என்று சொல்லுகிறார். நம்ம போவோம், சண்டை போட்டு நிற்பாங்க. அந்த சமாதானத்தை ஏற்படுத்துற மாதிரி பேச மாட்டோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்னும் சண்டை போட்டுக்கிற அளவுக்கு சில பிரச்சனைகளை உண்டு பண்றதை நாம் பார்த்துருக்கிறோம். அதனால தான் உங்கள் வாசல்களில் சத்தியத்துக்கும் சமாதானத்துக்கும் ஏற்ற நியாயம் தீருங்கள் என்று ஆண்டவர் சொல்றார். அதே மாதிரி ஒருவனுக்கு பிறவனுக்கு விரோதமாய் தன் இருதயத்தை தீங்கு நினைக்காதே. ஒருவருக்கு ஒருவர் தீங்கு நினைக்கிறனால நீ என்ன ஆக போற? நீ அவனுக்கு தீங்கு செய்தனால உனக்கு இன்னொருத்தன் மறுபடியும் தீங்கு செய்வானே. அதனால தான் ஒருவனுக்கு பிறனுக்கு விரோதமாய் தன் இருதயத்தில் தீங்கு நினையாமலும் பொய் ஆணையின் மேல் பிரியப்படாத. பொய் ஆணையிடுறதுனால உனக்கு என்ன ஒரு பிரியம் இருக்கும்னு ஆண்டவர் கேட்கிறார். இவைகளை எல்லாம் நான் வெறுக்கிற காரியம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் வெறுக்கிற காரியத்தை பார்த்தீங்களா? சகரியா 8:16-17. இதன்படியே நாம் இந்த காரியத்தை எல்லாம் விட்டு விலகும் போது தேவன் நம்மளை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவர். இந்த காரியத்தை வைத்துக்கொண்டே தேவனிடத்தில் நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம், ஜெபிப்போம், ஆண்டவர் நமக்கு செய்வார், ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், இப்படிலாம் நீங்களாம் நினைச்சிக்கிறது தவறு. இந்த காரியத்தெல்லாம் விட்டு விட்டு ஆண்டவரிடத்தில் எதை கேட்டாலும் அதை செய்ய அவர் போதுமானவராக இருக்கார். இவைகள் எல்லாம் கர்த்தர் வெறுக்கிற காரியங்கள். இவைகளை விட்டு விடுவோம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஆமென்.